Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாக கிறிஸ்மஸ் லாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ், அதனால் வந்துட்டு நாங்கள் சித்தி வீட்டில் இருக்கோம். அதனால் காலையிலே வந்துட்டு எல்லாருக்கும் தட்டுப்படலாக வேலை நடந்துட்டுருக்கு. சித்தி, சித்தப்பா, பாப்பா எல்லாரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டாங்க காலையிலே. அதுக்கப்புறம் சித்தி வந்துட்டு இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி. சித்தி வனிதா சித்தி தான் பிரியாணி செய்ய போகிறாங்க. அதனால அவங்க வந்துட்டு காலையில எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. போயிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே நம்ம எல்லாம் சேர்ந்து சமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. இப்போ இன்னைக்கு என்னென்ன வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். நானும் சாதனா அம்மா மூணு பேர் தான் இருக்கோம். அதனால என்னென்ன வாங்கி என்னென்ன நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன். எந்த வேலையுமே இல்லை, ஃபுல்லாகவே காலையிலேருந்து இங்கே தான் வேலை. எவ்வளோ வெங்காயம் வந்து மிக்சி சாப்பரில் போட்டுடலாம் அப்படின்றதுக்காக வெங்காயத்தை வந்துட்டு தோல் சீவி கழுவி ரெண்டு ரெண்டாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் தான் சாப்பரில் போட போகிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு சாப்பரில் போட்டால் வந்து செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. பிரியாணி எத்தனை பேர்த்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது பேர்த்துக்கு சொல்லியிருக்காங்க. முப்பது பேர் வரேன்னாங்க. அப்புறம் மீதி நம்ம வீட்டில் இருக்கோங்க எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வெங்காயம், அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தக்காளியை வந்துட்டு மேலே எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக போட்டு வச்சுருக்கேன். இதையும் சாப்பரில் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு அரிஞ்சு வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமா நான் கறி வாங்கலான்னு இருந்தாங்க. என்ன கறின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி வாங்கலான்னு இருந்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, மாமா வந்து ஆட்டுக்குட்டி ஆடு வச்சுருக்கேன், அதனால் நானே வெட்டிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் மாமாவே வந்துட்டு காலையிலே வந்து வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அம்மா காட்டுமா. இது வந்துட்டு எலும்பு எலும்பாக தனியாக இருக்குது.
அதுல மூணே இருந்துச்சே இல்லையா?
இதுக்குள்ளையா? இல்லை போல. காட்டுமா, கிண்டி காட்டுமா.
சொல்லு.
இது வந்து ஆட்டுக்கறி, ஈரெல்லாம் தனியாக அப்படியே ஒரு ஆடு.
ம் ம் அப்படியே ஒரு ஆடை வந்து ஒரு கெடா ஆடு கெடா ஆடை வந்து வெட்டி அப்படியே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கறி. ஆனால் இளங்கறி, சின்ன ஆட்டுக்குட்டி தான்.
சிக்கன்மா சிக்கன் செவரட்டி அம்மா இது ஈரல்.
இது ஆறு கிலோ ஆறு கிலோ இருக்குது. செவரட்டி இல்லைம்மா, ஈரல். இந்த இந்த
இது வந்து மட்டன். இப்போ இதை கழுவி ரெடியாக வைக்கணும். அடுத்து வந்துட்டு சிக்கன் வந்து அஞ்சு கிலோ சிக்கன். என்னென்ன சமையல்னா mutton biryani mutton biryani, chicken sixty five, தாளிச்சா, வெங்காய பச்சடி, பாயாசம். இப்போ இதெல்லாத்தையும் வந்து கழுவி எடுத்து வைக்கணும்.
மல்லி கருவேப்பிலை காமிச்சிருக்கேன்.
இங்கே இருக்கு.
பாத்திரம் வந்து அங்கே வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பு வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்து வச்சு, பாத்திரமும் அங்கே நம்ம ஆ சாதனா வீட்டிலேருந்து தூக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
பிரியங்கா பாத்திரம் அங்கேருந்து எடுத்துட்டு வந்தோமா? இது எனக்கு கொடுத்த தூக்கு.
ஆப்பெல்லாம் சாதனா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க.
இல்லை இல்லை, இது உங்களோடது ஒன்று. இது வந்து எங்கள் அம்மாச்சியோடது. இதில் வந்து எஸ்ஜேன்னு சொல்லி எழுதியிருக்கோம். எங்கள் அம்மாச்சியோட அப்போ வாங்கின இது என்ன கரண்டிமா சொல்லுவோம், சாப்பாடு அன்னக்குத்தி.
அன்னக்குத்தி. அதனால் அதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கிட்டு வந்துட்டு மல்லித்தழை, புதினா எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இங்கே தான் சமைக்க போகிறாங்க. இப்போ இதை முடிச்சுட்டு செய்ய செய்ய குப்பையெல்லாம் அள்ளியாச்சு. என்னென்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா பிரியாணிக்கு மட்டும்தான் அளவு எடுத்து வச்சோம். சரி, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக வந்துட்டு அரிஞ்சு அரியணும். விசாகன்
அம்மா வந்து கை கறி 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 கொண்டு வந்த பையன் வந்து
விசாகன் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டான்.
சார் இங்க ஹாய் சொல்லுங்க.
அம்மா வந்துட்டு பார்த்திங்கன்னா கறி வாங்கிட்டு வந்த கட்டப்பை வந்து இதாக இருக்குன்னு அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அதை
அப்புறம் எங்களை சொல்லி வம்பிழுத்தாங்க, நாங்க வீடியோ எடுக்கிறது தெரியாம.
இங்கே வந்து காலைல வந்து மாவு ஆட்டி வச்சிட்டேன். டிஃபன் வந்து இனிமேல் தான் என்னன்னு செய்யணும். நைட்டே வந்து மாவு ஆட்டி வச்சாச்சு. மாவு நல்லா உப்பிருச்சு. வெங்காயத்தை வந்து நான் சாப்பரில் போடுறேன். அதே மாதிரியே வந்துட்டு இந்த மிக்சி ஜாரும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. பிரீத்தி ஜூடியா ஃபஸ்ட்டு சித்தி வாங்கி கொடுக்கும்போது நான் ரெண்டு வெங்காயத்தை இருந்து அரிகிறதுக்கு போய் இதெல்லாமே யூஸ் பண்ணுறதா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் ஆசிரம சமையலாக நம்ம சமைக்கிறனால இந்த இது வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ வெங்காயமாக இருந்தாலும் இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது அறிவோம். ஆனால் இது அப்படி கிடையாது.
கேடு கேடு
சாரா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா போட போகிறான்.
கேடு.
ஆ சரி சாரா. இப்போ இது வந்து ஈஸி, நம்ம எதுவுமே போட தேவையில்ல. செத்த நேரத்தில் டக்கு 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 டக்குன்னு நமக்கு மெலிசாவும் கிடைக்கும், நிறையாவும் கிடைக்கும். இதே நம்ம அரிஞ்சோம்னா ரொம்ப லேட் ஆகும். இங்கே போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு இதுக்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அது இல்லாமல் வந்து நல்லா மெலிசாக இருக்கும், மெலிசாவும் இருக்கும். இது மாதிரி தானே பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே வந்து அரிஞ்சு வச்சாச்சு. சித்தி சித்தப்பா வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. சி ஹாய் சித்தப்பா ஹாய். இல்லை ரெண்டு பேரும் கருப்பா தெரியுங்களே.
ஐயோ கருப்பா தெரியுமா? ஐயோ இவரு கருப்பா இருந்தா பரவாயில்ல.
இல்லை இல்லை சித்தப்பா கலராக தான் தர்றாங்க.
சித்தப்பா இல்லைனாலும் அப்படிதான் சித்தி தெரியும்.
அப்படி சொல்லக்கூடாது, சித்தப்பா அன்னைக்கு மாசு தான் சொல்லுவேன்.
ஏய் அம்மா பாத்தியா இல்லையா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு தெரியாம அம்மா சொல்லி
அல்ல இல்ல, தெ- வெளியில தெரிஞ்சா என்ன இப்ப?
ம்
நம்ம ஃபேமிலி தானே.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஆனாலும் கலராக கருப்பாக தான் தெரியுறீங்க.
அப்ப வெளியில போயிடு. வெளியில.
இல்லப்பா நீ நின்னுப்பா.
ஆ ஆ தெரியுறீங்க.
இப்ப தெரியுதா இல்லையா?
நீங்கள் நல்லா கலராக தெரியுறீங்க சித்தி. இல்லை திருப்பி கீழே எதுவும் கூட்டிகிட்டு போய் போறீங்கன்ற பயத்தில் சொல்லிட்டேன். ஆ ஓகே. ஆ நிறையா என்ன ஒரு அம்மா ரஞ்சிதம்மா வந்துட்டாங்க, ஆனந்தம்மாவும் வந்துட்டாங்க. ஆனந்தம்மா இதுதான் பூசட்டையா?
ம் புதுசு பாண்டிச்சேரியில் வாங்க.
ஓ ஆனந்தம்மா.
Hi, happy Christmas.
ம் ஆ happy Christmas அம்மா. அதை தரேங்க.
இந்த ஹாப்பி கிறிஸ்மஸ் அந்த ரைட் வெளிச்சம் பணத்தோட கொடுக்குறோம், வாங்கிக்க.
ரஞ்சிதாம்மா ஏதோ பேக்கிங்கோட இருக்கு. என்ன மாமா?
நான் இல்லை, அதான் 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 ஆனந்த் கொண்டு வந்தது.
ஏ நான் பழமா வாங்கிட்டு வந்தேன்.
ஆனந்தம் வாங்கிட்டு வந்துச்சா?
காய்கறி பழம் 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 சரியா போகும்.
இது நான் வாங்கிட்டு வந்தது.
ஓ அவரு ஸ்வீட்டு.
ஏதா வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம், ஸ்வீட்டும் மிக்சரும் வாங்கிட்டு வந்தேன். இவன் பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்.
அப்பா பழம் வச்சு சொல்லல, பழம் வாங்கிட்டு எங்க நான் கொண்டு வந்த பையன்?
ஆனந்தமாக பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
இந்த பாரு இங்கே இருக்கு.
பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் இப்படி மேலே துணி காய போடுறவங்களையும் எல்லாம் போட்டாச்சு. ஏன்னா அடுப்பு வந்து வேகமாக எரியும், அதனால் எல்லாம் போட்டாச்சு. இப்போ என்னென்ன போட்டாங்கங்கிறத யாராச்சும் சொல்லுங்க.
எண்ணெய், பட்டை, கிராம்பு, வெங்காயம், தென்னையா, பச்சை மிளகா,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கறி, புதினா,
புதினா, மட்டன். சாதனா கின்றா சித்தி எடுத்து போடுறாங்க. நான் வீடியோ எடுக்கிறேன். மலைச்சாரல் மாதிரி.
விசாகனை ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துக்கங்கன்னு சொன்னா ஐயோ சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வந்துருச்சாதனா. ஒரு அஞ்சு நிமிஷம் யாராலையும் சமாளிக்க முடியல.
அடுத்து ஆனந்தமா வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தர சொல்லி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அதனால் எல்லாருக்கும் வந்துட்டு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் எல்லோரும் எடுத்துக்கோங்க.
Thank you, happy Christmas எல்லாருக்கும்.
என் தம்பி சின்னவர் வந்துட்டாரு, பெரியவனும் இன்னொரு சஞ்சயும் பின்னாடி வருவாங்க. நீ ஐஸ்கிரீம் ஒன்று பார்க்குறான் பாடுறான். எங்க மாமா?
Thank you.
மாமா எங்கயா? விசாகன் மாமா எங்க? ஆ
எப்படா சித்தி சொல்லுவ நீ?
நீ சித்தி எப்போ சொல்லடா?
துள்ளியோண்டு வச்சுவிடுவாங்க.
சளி பிடிச்சிருக்கு. வேணாம் வேணாம் வேணாம், சளி பிடிச்சிரு.
துள்ளியோண்டு.
அர்ஷிதா, அவந்திகா அக்காவுக்கு
அதான் சாப்பிடணும்.
சாப்பிடு சாமி, சாப்பிடு சாமி. இங்கே வந்து பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.
எவ்வளோ கொடுத்தேன்?
சுற்றி வந்து வந்தோடனே
கரெக்டாக இருக்கும்.
பாயாசம் ரெடி. இங்கே பருப்பு வேக வச்சாச்சு. இங்கே தாளிச்சாக்கு மாங்காய் கத்திரிக்காய் ரெடி.
அப்புறம் என்ன காரம்?
மாந்தா மா ஐஸு சானா
காரம் பார்த்தீங்கன்னா காரம் வெண்ணிலா ஃப்ளவர் தானே?
ஸ்ரீ
Thank you.
Okay. இன்னும் மூணு இருக்கு, எனக்கு ஒன்று, இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்கு. அது அஷிதா வந்து கேட்பாங்க.
ஓ, மூணு இருக்குது எக்ஸ்ட்ரா இருக்கா?
எல்லாம் கருப்பாக தெரியுது சாதனா, கருப்பா. இலை வந்து மாமா கொண்டுட்டு வந்தாங்க, அதனால இலையும் இருக்கு. இங்கே இந்த தண்ணி கம்பெனி வந்து நம்ம இங்கே வீட்டுக்கு நம்ம பின்னாடி கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. அதனால வந்து வாட்டர் கேன்லாம் வாங்கியாச்சு, ரெண்டு டப்பா. பிரியாணி ஓப்பன் பண்ணு, மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
சாதம் வந்துருச்சான்னு பாருமா.
இன்னும் லைட்டாக
இன்னும் டம்ல இருக்கணுமா?
லைட்டாக இருக்கணுயா.
இந்த எடுத்துட்டு தங்க.
தட்டு எடுத்துருவாயா, கீழே இருக்கு பாரு.
பிரியாணி ரெடி.
ஐயோ, என் பவுனு கேக்குது. மொத பிரியாணி பவுனுக்கு தான்.
சூடு கூட அக்கா வாங்கி தரேன், கூட அக்கா வாங்கி தரேன். என் மேலே நம்பிக்கை இல்லடி அவளுக்கு.
குடுண்டா.
டன் டன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லியா? அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து சாதா வந்துட்டு மசாலா போட்டு வச்சுட்டா. பிரியாணி ரெடியாகி இறக்கி வச்சாச்சு. அடுத்து வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாதனா போடுறான். சாதனா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போடுறான். சாதனா பார்த்தா அப்படியே ஒரு கடை வைக்கிற ஃபீல்லே இருக்கா பாருங்களேன். சேரு, பெரிய அடுப்பு, நிறைய சிக்கனு. அடே யாருக்காச்சும் சிக்கன் வர்றதுக்கு கடைக்கு ஆட்கள் வேணா கூப்பிடுங்க, சாதனா வருவா.
எனக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பிரியாணி
கூட திறக்காம.
சாதனாக்கா சிக்கன் வந்து ஏன் சாதனான்னொடனே உடனே சிரிக்குது.
அப்போ இவ்வளோ நேரம் எடுத்துக்கோ, நான் கலராக தர்றேனா இல்லை கருப்பாக தெரியறேனா? இப்போதான் வேற சாதனா லைஃப் ஸ்டைலே வந்து எல்லாமே வந்து
சாதனா வந்து கலர்
மாதிரியே இருக்கு. முடியா? ஆமா,
நீங்களே சொல்லுங்க.
சிட்டி சிரிச்சுக்காது, நானும் சிரிக்கிறேன்.
ஐயோ என்னால முடியல.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து சித்தி வந்து தால்ச்சா ரெடி பண்ணிட்டாங்க. அங்கிட்டு வந்து பாயாசம்,
சாதனா பிரியாணி அங்கிட்டு ரெடி பண்ணிட்டா.
பாயாசத்திற்கு முந்திரி திராட்சை. ஆஹா, நெய்யோட நல்லா வாசமா இருக்கே.
நெய்யோட நல்லா வாசமா இருக்கே.
ஆனா நான் பாயாசம் சாப்பிட மாட்டேன், வாசத்தை மட்டும் பிடிச்சுக்குவேன்.
நெய்யே
இப்போ முந்திரி திராட்சையை வறுத்து சேர்த்துக்கலாம். அட அட அட, சாப்பாடுலாம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சித்தப்பா ஃப்ரெண்டு வந்து சாப்பிட வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருக்காங்க. ஆனந்தமாவுக்கு வந்து குஸ்கா, சித்தி செஞ்ச குஸ்கா.
ரஞ்சிதம்மா.
ம், சித்தப்பாவோட ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலி வந்திருக்காங்க. First family. இங்கே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சாச்சு. அம்மா விழுந்துராத. ஜோ மட்டும் சாப்பிட்டு வந்திருக்காங்க. அப்பாச்சிக்கு சாப்பாடு கட்டி கொடுத்தாச்சு. அம்மா பொறுமையா.
பாப்பாக்கு மூணு வந்துருச்சு தானே?
ஆனந்தம்மாவுக்கு குஸ்கா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஏய், ரைத்தா வைக்கலையா? ரைத்தா
இல்ல மாமா சின்ன வெங்காயம் சாப்பிட்றாரு.
சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு நல்லது சித்தி.
தால்ச்சா
ஆ தால்ச்சா
வராதவங்களுக்கு பிரியாணி எடுத்துட்டு
இல்ல,
நீங்க அதுக்கு பேர்
வராங்க.
இது
ரைத்தாவா?
வெங்காய பச்சடி.
வெங்காய பச்சடி.
வெங்காய பச்சடி
இந்த
அது வேண்டாம் மாமா, துளியூண்டு.
ம் போதுமா போட்டுமா?
இந்த வரேன்.
மணி பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆயிடுச்சு. வந்தவங்களாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ரஞ்சிதம்மா, கதிர் எல்லாருமே வந்தவங்க கிளம்பிட்டாங்க. பிரகாஷ்லாம் வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அதனால் அவன் லேட் ஆச்சுன்னு வரல. இன்னும் நைட்டு சித்தப்பா ஃப்ரெண்ட்லாம் வரேன்னு சொன்னால எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போது சித்தியும் சித்தப்பாவும் லாஸ்ட்டாக சாப்பிட்றாங்க. இப்போது சித்தி வச்ச பிரியாணியை இன்னும் யாருமே எப்படி இருக்குன்னு சொல்ல, எங்கள் சித்தப்பா தான் சொல்ல போகிறாங்க. அதனால் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சித்தப்பா எப்படி சித்தப்பா இருக்குது பிரியாணி? அருமையாக இருக்கா? எங்கள் சித்தப்பா அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சித்தி நீங்கள் சொல்லியா?
ம். கொஞ்சோண்டு அடி பிடிச்சிருச்சு.
அது வந்து டக்குன்னு சாதனை வச்சுட்டு போகவும் ஆஃப் அன் ஹவர்.
கிண்டாம டக்குன்னு இதாகிடுச்சு. ஆனா ஒன்றும் வாடையெல்லாம் ஒன்றும் அடிக்கல
இல்லை, அப்படி ஒன்றும் அடியிலையும் தெரியல ஸ்தி, சும்மா லைட்டாக இருந்த மாதிரி தான் இருக்கு.
ஆ, லைட்டா அப்படி வச்சோடனே ஹை ஃப்ளேம்ல தூக்கி விட்டோம்ல, அதுக்கப்புறம் ரஞ்சித் வந்து ஏன் இவ்வளோ இதா இருக்குன்னு சொல்லி பண்ணிட்டான்.
நல்லா இருக்கும். நல்லா இருக்காயா? அம்மா ஓப்பன் பண்ணி காட்டுமா பிரியாணியை?
ஒரு அடியெல்லாம் பிடிக்கல பாருங்க நல்லா.
ஓகே, மீதி பிரியாணி. ம் டீ காஃபி சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் நான் ரெண்டு டைம் டீ போட்டேன். அடுத்து வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து சர்மிளா அக்கா வந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பசும்பால். இங்கே தோட்டத்தில் இருக்கவங்கள்ட்ட பசும்பால் அது வந்து காய்ச்சி வச்சாச்சு. பாருங்க, நிறையா வெண்ணெய் ஆடையெல்லாம் வந்திருக்கு. அதனால் காஃபி. இப்போது சர்மிளா அக்கா வந்திருக்காங்க.
பொண்ணு
லைட்டாக வந்தோடனே சாப்பிட்டாங்க.
பிரியாணி.
ஐ சத்தெல்லாம் வீடியோ போட்டுருக்கா?
சர்மிளா அக்கா வந்திருக்காங்க. அக்கா ஹாய்க்கா. ம் ம்
ஷர்மிளாக்கா மட்டும் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க எங்களை பாக்குறதுக்காக துபாயில இருந்து.
அப்படியா?
ஆமா, அண்ணன் எல்லாம் வரல, பாப்பாவும் வரல, அக்கா மட்டும்
ம்
நான் மட்டும்
வந்திருக்காங்க கிறிஸ்மஸ்க்காக.
மூணு நாள்
வெறும் மூணு நாள் தான்.
வந்துட்டு கிளம்பிடுவாங்க இப்போ.
ஆமா, இன்னைக்கு நைட் வந்து சென்னை கிளம்புறாங்க. நாளைக்கு காலையில கல்யாணம், நாளைக்கு ஒரு கல்யாணம் அங்க சென்னையில. அப்புறம் நாளைக்கு நைட்டு ஃபிளைட்டு. மூணே நாள் தான். நேத்து காலையில வந்தாங்க, நேத்து, இன்னைக்கு, நாளைக்கு முடிஞ்சு கதை.
பாப்பா அண்ணெல்லாம் வந்தா இன்னும் ஜாலியாக இருந்திருக்கும். ஆனால் மூணு நாள் தானே.
மூணு நாள்
அண்ணன் வந்திருந்தா நம்ம ஜாலியா இருந்திருக்கோம்.
கடைசியில் எனக்கும் டிக்கெட் போடு அப்படின்னாங்க. இப்போ எனக்கும் போடு, எனக்கும் போடு. ஈ நீ மட்டும் போறியா? ஐயோ உனக்கு ஃப்ளைட் நிற்காது, ஃப்ளைட் உடைஞ்சிரும், நீ இந்த ஃப்ளைட் இங்கே லேண்ட் ஆகாது.
அக்கா எதிர்பார்த்தாங்க. விசாகன் வந்து என்றைக்கும் இல்லாமல் அன்னைக்கு தூங்கிக்கிட்டே இருக்கான்.
ஆமாம்,
இல்லைன்னா முழிச்சிருப்பான். அக்கா வந்து விசாகனை பக்கம் வந்தாங்க. விசாகன் வந்து தூங்குறான். எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. மணி வந்து ஒன்பதாக போகுது. அஷிதா வந்திகா வந்தாச்சு. கேக் வெட்ட போகிறாங்க.
இது டேனில போட்டிருக்கோம் அந்த மாதிரி போட்டிருக்கீங்க.
இரு இரு இரு.
சரி, நீ எப்போ கிளம்பட்டான் நீ?
வர சொன்னாங்களா? பாயசம் குடிக்கிறீங்களா இல்லையா?
அது குடிச்சிட்டாங்க.
உனக்கு தரேன். சரி, அந்த பசங்களுக்கு அந்த பாக்ஸ்ல ஏதாவது வேணா கொடுத்துருங்க.
ஏய், இப்படியே வச்சுட்டா
சாப்பிட்றீங்களான்னு வெளியில வச்சுக்க.
யார் வெட்டுறது?
அங்க போயாவது சாப்பிட்டுக்கிறீங்களா?
நாங்கெல்லாம்
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா பிரியா.
இருங்க, மூணு பேருமே நில்லுங்க. ஆ சார், ரெண்டு பேரும் நில்லுங்க. ஆ ஆனா
ஏய் அர்ஷிதா வர
ஆமா.
விட்டா உடச்சிருவாளுங்க பாரு இவனை.
அவங்க வீட்லேயும் பிரியாணி தானே?
ஆ சரி, உனக்கு மட்டும் போட்டு தரேன்.
அவங்க வீட்லேயும் பிரியாணி தானே? ஆ.
ஏ போது விட்டுருங்க, போது விட்டுருங்க. கரண்டியை விடு விசாகன், விடு விடு.
கத்தி அது ஆப்பிள்.
அம்மா அம்மா கத்தி விடு விடு விடு. அம்மா தரேன்.
என்ன வேணுமா?
புடுங்கிட்டானே கோவப்படுறான். புடுங்கிட்டா அப்படிதான்க்கா கோவப்படுவான்.
போதும் சாமி.
ம், கட் பண்ணுங்க இப்போ.
அவன் அவனோட ட்ரெஸ்ஸு கலரு.
ஆமாம், ஆரஞ்சு கலர்.
ம்.
ஆ, கை கடிச்சு விட்டியடா.